Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சஷ்டி விரதத்துக்காக நான் பிரசாதம் பண்ணியிருக்கேன். அந்த பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ சஷ்டிங்கிறதுனால திருப்பாகம் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கடலை மாவு அரை கப்பு, சர்க்கரை ஒரு கப் அளவு, அப்புறம் ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் அளவு, நெய் அரை கப் அளவு, முந்திரியும் அரை கப் அளவு எடுத்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. முந்திரி பவுட்ரு பண்ணும்போது பார்த்து பவுட்ரு பண்ணணும். இப்போது நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் இது 7 கப் ஸ்வீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு, சர்க்கரை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாலும் அரை கப் அளவு, அரை கப் கடலை மாவு, அரை கப் நெய், அரை கப் முந்திரி பருப்பு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதையே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிருக்கோம், கடலை மாவு, இப்போது முந்திரி பவுடர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பவுட்ரு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போது ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பால் ஊற்றணும். நான் பால் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க மறந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சேன். அதனால் கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ பாலை காய்ச்சி அரை கப் அளவு பால், சூடான பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பாலை மறந்ததுனால அது லைட்டாக கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. அதை மட்டும் உடச்சி விட்டுக்கலாம். நீங்கள் மறக்காமல் ஒன்றா ஊற்றிடுங்க, கட்டி கட்டி ஆகாது. நான் மறந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் ஊற்றினேன். நீங்கள் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, அதை நல்லா மிக்ஸ் பண்ணால் அது போயிடும், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான பிரசாதம் தான். முருகருக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிரசாதம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மாளுக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பிரசாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறதுனால இந்த பிரசாதம் செஞ்சேன். இது ஃபஸ்ட்டு டேக்காக இந்த பிரசாதம் செஞ்சேன் நெய்வேத்தியத்துக்கு. சஷ்டி விரதம் இருப்பீங்க, நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரசாதம் நான் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதை செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் 7 நாள் விரதம் இருப்பீங்க. நிறைய பேர் ஒரு நேரம் சாப்பிடுவீங்க, 2 நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் விரதம் இருப்பீங்க. சில பேர் மிளகு விரதம் கூட இருப்பீங்க. நான் காலையில் மத்தியானம் எதுவும் சாப்பிட மாட்டேன். வேணும்னா ஃப்ரூட் மட்டும் மத்தியானம் எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நான் ஆஸ் யூஷுவல் சாப்பிட்டுக்குவேன். நம்ம வேலை செய்கிறோம்ல, ஸோ அதுக்கு எனர்ஜி வேணும். அதனால் ஒரு நேரம் மட்டும் நான் சாப்பிட்டுக்குவேன். எல்லோரும் மறக்காமல் நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி ரொம்ப இம்பார்ட்டண்ட். விரதம் இருக்கும்போது தண்ணி நல்லா குடிக்கணும். தண்ணி நல்லா குடிச்சிக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு டேங்கிறனால நான் ஸ்வீட் செஞ்சுருந்தேன். நேற்று எனக்கு அப்லோட் பண்ண டைம் கிடைக்கல. ஸோ அதனால் இன்றைக்கி போடுறேன். அதுக்கப்புறம் தாளித்த சாதம் எது வேணாலும் செய்யலாம். நான் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரசாதம் செஞ்சு அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க செஞ்சு பாருங்கள். இந்த பிரசாதம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாமிக்கு ஒரு நேரத்துக்கு நம்ம வைக்கலாம். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் ஒரு பச்சை பாலில் சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்து சாமிக்கு வைக்கலாம். இல்லை ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸ் கூட வைக்கலாம். இல்லை அவல் சர்க்கரை கூட சாமிக்கு வைக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகுது. நான் நெய் அப்போ ஊற்றுனது தான். அதுக்கப்புறம் நான் நெய் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது அதுக்கப்புறம் தேவைப்படாது. இது வந்து அது பர்ஃபின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லூஸாகவும், அதாவது ஒரு அல்வா விட அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த இதில் இருக்கும். சில பேருக்கு அல்வா ஸ்டேஜுக்கு வேணும்னா அல்வா ஸ்டேஜுக்கு ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை பர்ஃபி மாதிரி போடணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது பண்ணிகிட்டே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அது பர்ஃபி ஸ்டேஜுக்கு வந்துடும். உங்களுக்கு எப்படி வேணுமோ பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா கடல மாவு வெந்திருக்கணும், அது மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆனால் கரெக்டான பக்குவம் வந்து கொஞ்சம் அல்வாக்கு அடுத்த ஒரு நிமிஷம் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டேஜ் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கெட்டியான ஸ்டேஜ் வந்ததுன்னா பிரசாதம் ரெடி ஆகிடும். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், இந்த இதில் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நேரம் ஆக ஆக கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே இருக்கும், தெரியுதுங்களா? நேரம் ஆக ஆக கெட்டி ஆகிட்டே இருக்கும். நம்மளோட பிரசாதம் பாருங்கள், இப்போ அந்த கட்டியெல்லாம் சரியாயிடுச்சு. ஏதோ 1 2 மட்டும் அங்கங்கே இருக்குது. அதுவும் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சரியாயிடும். சிம்மில் வச்சு பண்ணுங்கள், அது மறந்துடாதீங்க, ஏன்னா அடி பிடிக்கும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குங்குமப்பூ இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாலில் குங்குமப்பூவை கலந்து ஊற வச்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணல. அதை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கலரும் கொஞ்சம் மாறி வரும். நான் எதுவும் அதெல்லாம் ஆட் பண்ணல. நான் வெறும் முந்திரி பருப்பு பவுடரு இதுதான் ஆட் பண்ணியிருக்கேன் திருப்பாகமுக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் கை டைட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். கை கெட்டியாகணும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். ஸோ நம்ம அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம்.
ஸோ எல்லோரும் மறக்காமல் விரதம் இருக்கவங்க தண்ணி நிறையா குடிச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றவங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்க மறக்காமல் ஏதோ ஒன்று ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம், ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துக்கோங்க. மிளகு விரதம் இருக்கிறவங்களும் ஃபஸ்ட்டு நாள் ஒரு மிளகு, செகண்ட் நாள் 2 மிளகு அப்படிலாம் இருப்பீங்க. அதனால மறக்காமல் தண்ணி குடிச்சுக்கோங்க, அப்போ தான் எனர்ஜி இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட திருப்பாகம் வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இங்கே பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இது பண்ணணும். நான் திரும்பி பற்ற வச்சேன், ஆஃப் பண்ணேன், திரும்பி பற்ற வச்சேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வரணும்னு நான் திரும்பி பற்ற வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 1 மினிட் அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும்னு நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆற ஆற அது நல்லா கெட்டி ஆகிடும். ஆறுச்சுனாலே அது கெட்டி ஆகிடும். அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா அந்த சூட்டுக்கே கொஞ்சம் கெட்டி ஆகும். சிம்மில் வச்சு மட்டும் பண்ணுங்கள், அப்போ தான் இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் ஹைலேயோ மீடியம்லேயோ வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக சிம்மில் வச்சு பண்ணுங்கள். 10 to 10 மினிட்ஸில் பண்ணிடலாம். 10 மினிட்ஸ் கூட தேவையில்லை, அதை விட 10 மினிட்ஸ், அதை விட கம்மி டைமிங்லேயே பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நம்மளோட திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், திக்காயிட்டே இருக்குங்களா, நல்லாவே திக்காயிடுச்சு. பாருங்கள், தெரியுதா? நல்லா சைட்லெல்லாம் நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இனி அடுத்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நான் மாற்றி வச்சுட்டேன். மேலே கொஞ்சமாக நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.